அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஜுமாவுடைய தினத்தினுடைய கடைசி நேரத்தில் இருக்கோம். நமக்கு இன்னுமே இதனுடைய சிறப்பான நேரம் நமக்கு நீட்டிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஜுமாவுடைய பரக்கத்தான நேரம் மறுநாள் சனிக்கிழமை ஃபஜர் வரைக்கும் நமக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல குறிப்புகளில் சொல்லப்படுது. எனவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நமக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படி அப்படின்னா, அமல்களை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை சந்தோஷப்படுத்திட்டு நமக்கு வேண்டியதை நம்ம கேட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா அல்லாஹ் தாலா புகழ்ச்சியை விரும்புகிறான். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறதும் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு புகழ்ச்சொல் தான். இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த வார்த்தையை ஒன்பது முறை நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாள் கனவும் லட்சியமும் நாளைக்கு உங்களுக்கு நிறைவேறும் பாருங்க. ஏன்னா இது அல்லாஹ்வை எப்படி புகழ்ந்தா அவன் நமக்கு பதிலளிப்பானோ அப்படிப்பட்ட புகழ் சொல்ல கொண்ட அற்புதமான திக்ரு. அது என்ன திக்ரு அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம யா கனியு யா முகுனி அகுனினி பிலா சபபின் ஃப இன்னக அலா குல்லி ஷெயின் கதீர். இதனுடைய பொருளை கவனிங்க. அளவற்ற அருளாளனுமான நிகரில்லா கருணையுடையோனுமான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வே, தேவைகளற்றவனே, செல்வச் சீமானாக்குபவனே, அனைத்து காரணங்களிலும் அதாவது அனைத்து விஷயங்களிலும் என்னை தேவையற்றவனாக மாற்றுவாயாக. ஏனென்றால் நிச்சயமாக நீதான் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றாய். அவ்வளோதான். இதை விட ஒரு புகழ்றதுக்கு ஒரு சொல் நமக்கு தேவைப்படுமா? எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்லாவே, நீ தான் தேவையற்றவனாக இருக்கிற, அதனால் என்ன தேவையற்றவனாக மாற்று. நீ செல்வச்சீமானா இருக்கிற, என்னையும் செல்வச்சீமானா மாத்துன்னு கேட்குறோம். இன்னும் எல்லா காரணங்கள்லையும் எல்லா விஷயத்துலையும் எல்லா பொருட்கள்லையும் எல்லா மனிதர்கள் மேலேயும் என்ன நீ தேவையற்றவனா மாற்று. ஏன்னா நீ தான் எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனா இருக்கிற. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லும்போது எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம மேலே கருணை காட்டாமல் இருப்பானா? ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன்னு சொல்கிறான். இந்த வார்த்தைக்கு பதிலாக நீங்கள் என்ன நினைங்க, அதற்கான கூலியை நான் மலக்குமார்கள்ட்ட சொல்லி நான் கொடுக்குறேன், அதற்கான கூலி எழுதப்படும் அப்படின்னு எங்கேயுமே அல்லாஹ் சொல்லலை. நீங்கள் என்ன நினைங்க, நேரடியாக நான் உங்களை நினைப்பேன்னு சொல்கிறான் அல்லாஹாலா. அல்லாஹாலா ரொம்ப கருணையாளன், ரொம்ப அன்பானவன், ரொம்ப இரக்கமானவன். ஆனால் அவன்கிட்ட எப்படி பேசி, எந்த அமலை கொண்டு, எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி, எப்படி அழுது, எப்படி அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தி நம்ம கேட்கணுமோ அந்த விஷயம் மட்டும்தான் நம்மள பலருக்கும் தெரியறதில்ல.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா ரொம்ப அன்பானவனாக இருக்கிறான். நீங்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் எப்படி நெருங்கினாலும் அல்லாஹ் உங்களுக்காக பதில் கொடுக்க காத்துட்ருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த சிறிய அமல்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அதற்கான பதில் உங்களுக்கு பல மடங்கு பெருசாக வரும். எனவே இந்த மகத்தான அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த திக்ரை இன்றைய தினம் ஒன்பது முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அதற்கு பிறகு கேளுங்க. உங்கள் மனசில் எதை நினச்சி கேட்டாலும் நம்முடைய ரப்பு நமக்கு நிறைவேற்றி தருவான். ஏன்னா அல்லாஹாலா எந்த தேவையும் இல்லாதவனாக இருக்கிறான். அதே மாதிரி நம்மளையும் எந்த தேவையும் இல்லாதவங்களாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நீங்கள் இந்த திக்ரை ஓதி பாருங்க, அசந்தே போயிடுவீங்க. அந்த அளவு உங்களுக்கு ஏராளமான பலன்களை கொண்டு வந்து தரும். இன்னும் இந்த ஒரு அமலை செய்யறதுக்கு நீங்கள் ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தாராளமாக பீரியட்ஸில் கூட நீங்கள் ஓதலாம். எனவே இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த திக்கரை ஒன்பது முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி தரட்டும். இன்னும் நம் அனைவருடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தையுமே லேசாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.